சில நாட்களாகவே நம்ம பார்த்து தான் இருக்கோம். நம்ம நடிகர் ரவி மோகன் பார்த்தீங்கன்னா அவருடைய தோழி kenisha இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிட்டுட்டு ஐசரி வேல் அவருடைய மகள் கல்யாணத்தில் வலம் வந்தார். சரி, கல்யாணத்துக்கு தான் பட்டு வேட்டி பட்டு சேலை சகிதமாக கணவன் மனைவி போலே வந்திருக்காங்களே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது ரிசப்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா கோட் சூட்டோட போட்டு வேற லெவலில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரிக்கவே முடியாத பொருத்தமான ஜோடி நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஜோடி வந்திருந்தாங்க. ஏற்கனவே நம்ம ரவிமோகனோட மனைவி aarthi ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீண்ட அறிக்கையை விட்டு தன்னுடைய புலம்பலை கொட்டி தீர்த்திருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆதரவு வந்துச்சு. ரவிமோகன் இப்பெல்லாம் பண்ணலாமா அப்படி இப்படின்னு. இப்போது அதற்கு நம்ம ரவிமோகனின் தோழியான kenisha ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆண்மையுள்ள ஆண் ஒருபோதும் குழப்பமான உணர்ச்சி ஆற்றலால் ஈர்க்கப்பட மாட்டான். அவனது இதயம் அமைதியை உணரும் பெண்ணின் பக்கம்தான் சாய்கிறது. மென்மை என்பது ஒரு செயல்திறன் அல்ல, ஆனால் ஒரு அமைதியான சக்தி. அவள் அவனது வலிமையுடன் போட்டியிடுவதில்லை, ஆனால் அதை சமநிலைப்படுத்துகிறாள். அந்த இயக்கத்தில் இருவரும் ஒருவருக்கொருவர் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் இரு தரப்பினரிடையே வார்த்தை போர் துவங்கியுள்ளது. இனி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை நடக்க போகுது. அதில் ஜெயிக்க போகிறது கெனிஷாவா aarthi ரவியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்னு பயங்கரமாக கலாய்ச்சி சோசியல் மீடியாவில் வந்து கமெண்ட்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ எது எப்படியோ வளர்ந்த இரண்டு மகன்கள் பதின் பருவத்தில் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு இப்படி பொதுவெளியில் இன்னொரு பெண்ணோட ரவிமோகன் வரலாமா, அவங்களோட மனநிலை பாதிக்காதா அந்த பசங்களோட அப்படின்னு aarthi ravi எதை சொல்லியிருந்தாங்களோ அதே தான் ரசிகர்களும் சொல்கிறாங்க. சில ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க, jayam ravi வந்து ரொம்ப அமைதியான ஒரு ஆள், ஆனால் அவரே இந்த முடிவு எடுத்துக்காருன்னா எவ்வளோ பெரிய டார்ச்சரை அனுபவித்திருப்பார் அப்படின்னு அவருக்கு ஆதரவு குரல்களும் இருக்குது. நீங்கள் jayam ரவிக்கு, அதாவது ரவிமோகனுக்கு ஆதரவு தரீங்களா இல்லை எதிர்ப்பு தரீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.